ஒருவேளை தனிமணி சொன்னது உண்மையா இருக்குமோ?
ராஜகுரு,
மகாராஜா, என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா.
மன்னிக்கணுமா? ஆனா எதுக்கு ராஜகுரு?
மகாராஜா, நான் எந்த தப்புமே பண்ணல மகாராஜா. உங்களுக்கே தெரியும்ல மகாராஜா. நான்
ஆ குருவே, தெரியும், நீங்க தான் என்னோட ராஜகுரு. ஆனா நீங்க திடீர்னு ஏன் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
திடீர்னு மகாராஜா, திடீர்னு மகாராஜா, நீங்க திடீர்னு எல்லாரையும் அரசவைக்கு வர சொன்னீங்க. அதான் எனக்கு திடீர்னு நகைச்சுவை பண்ணணும்னு தோணுச்சு. மகாராஜா, என்னோட திவ்ய ஞானம் என்ன சொல்லுதுன்னா, ஏதாவது காரியத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நஞ்சம் நகைச்சுவையோட ஆரம்பிச்சா அந்த காரியம் ரொம்பவே நல்ல விதமா நடந்து முடியுமா.
என்ன மன்னிச்சிருங்க ராஜகுரு, ஆனா இது நகைச்சுவைக்கான நேரம் இல்ல. நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும் ராஜகுரு.
கண்டிப்பா மகாராஜா.
ராஜகுரு, நீங்க எனக்கு ஒண்ணு சொல்லுங்க. அது நண்பன், இந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்ன?
ரொம்பவே சுலபமான கேள்வி மகாராஜா. இதோட பதில ஒரு ஞானம் இல்லாதவன் கூட சொல்லிட முடியும். அதாவது மகாராஜா, நான் என்ன சொல்ல வரேன்னா, நட்பு. அதாவது நமக்கு நிறைய நண்பர்கள் இருக்கும்போது அதைத்தான் நட்புன்னு சொல்லுவோம். அப்புறம் நாம நம்ம நண்பர்களை அடிக்கடி சந்திக்கும் போது அதையும் நட்புன்னு சொல்லுவாங்க.
மகாராஜா, நட்புங்கிறது நம்மளோட மத்த உறவுகளை விட ரொம்பவே உயர்வான உறவுன்னு சொல்லுவாங்க. நட்பு தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப அழகான உறவு மகாராஜா.
மகாராஜா, ஒரு நண்பன் யாருன்னா உங்களோட அருமையை புரிஞ்சுக்கிட்டு உங்களோட குணங்களை பத்தி பாராட்டி பேசுறவன் தான்.
இல்ல மகாராஜா, உண்மையான நண்பன் யாருன்னா நம்ம பண்ற தவறுகளை முகத்துக்கு நேரா சொல்றவன் தான். உங்களுக்கு புத்திமதி சொல்லி உண்மையாவே உங்களுக்காக யோசிப்பாங்க. அப்படி யோசிச்சு நல்ல வழியில நடத்துவாங்க. உங்க சந்தோஷத்துல வேணா அவங்க பங்கெடுத்துக்காம இருக்கலாம், ஆனா உங்க கஷ்டத்துல நிச்சயம் இருப்பாங்க. உங்க கூடவே துணையா இருந்து அதை தைரியமா எதிர்த்து நிப்பாங்க. தேவைப்பட்டா அவங்களோட உயிரை கொடுக்கறதுக்கு கூட அவங்க யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா நட்புங்கிறது பெரியவங்க, சின்னவங்க, ஏழைங்க, பணக்காரங்க, லாப நஷ்டத்தெல்லாம் பார்த்து வர உறவு இல்ல மகாராஜா.
இதுதான் சரியான அர்த்தம் பண்டிதர் ராமகிருஷ்ணா.
ஆமா மகாராஜா. மகாராஜா, அது ஒரு விசித்திரமான உணர்வு. இப்படி ஒரு உயர்ந்த உறவு இருக்கவே முடியாது. அப்படி இல்லைன்னா அந்த மகான் கிருஷ்ண பகவான் சுதாமாவோட காலை கழுவிருக்க மாட்டார்ல மகாராஜா.
ரொம்ப அருமை, ரொம்ப அருமை பண்டிதர் ராமகிருஷ்ணா. சபாஷ் சபாஷ்.
உண்மைதான் பண்டிதர் ராமகிருஷ்ணா. பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க இப்போ ஒன்னு சொல்லுங்க, ஒரு நண்பன் இன்னொரு நண்பனுக்கு உதவி செய்ய எந்த அளவுக்கு போக வாய்ப்பு இருக்கு?
மகாராஜா, தர்மம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு நண்பன் நியாயமா இருந்து பிரச்சனையில இருக்கானா அந்த இன்னொரு நண்பன் அவனை காப்பாத்துறதுக்காக எந்த எல்லைக்கு வேணாலும் போகலான்னு சொல்லிருக்காங்க. நட்புக்கு அளவுங்கிறதே இல்ல மகாராஜா.
நமக்கு ஒரு செய்தி வந்திருக்கு, அதனாலதான் இந்த சபையை நான் இந்த நேரத்துல கூப்பிட்டிருக்கேன். அந்த செய்தி என்னன்னா, என்னோட நெருங்கிய நண்பர் லங்கையோட மகாராஜாவான தரம்பால் அவர்கள் பெரிய பிரச்சனையில மாட்டிட்டு இருக்காரு. இப்ப அவர் எங்க இருக்காரு, எந்த நிலைமையில இருக்காரு, யாருக்கும் எதுவும் தெரியாது.
சரிதான், கண்டிப்பா சரிதான்.
என்ன சரிதான் குருதேவா?
மகாமந்திரியாரே, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, மகாராஜாவோட நெருங்கிய நண்பரான ஸ்ரீலங்காவோட மகாராஜா தரம்பால் பிரச்சனையில இருக்காரு. இப்படிப்பட்ட நிலைமையில சபையை கூட்டி இருக்கிறது சரிதான்.
சரிதான். இப்ப நான் என்னோட நண்பனுக்கு உதவி செய்யறது என்னோட பொறுப்பு. நான் இப்ப உங்க எல்லார் முன்னாடியும் ஒரு சபதம் எடுக்க போறேன். நான் என்னோட நண்பனுக்கு எதுவும் ஆக விட மாட்டேன். தேவைப்பட்டா அவனுக்காக நான் எல்லாத்தையும் இழக்க தயாரா இருக்கேன். மகாமந்திரி,
மகாராஜா,
அவரை பத்தின தகவல் எனக்கு தெரிஞ்சாகணும். வீரர்களுக்கு எச்சரிக்கை பண்ணுங்க. தேவைப்பட்டா என் நண்பனுக்கு உதவி செய்ய நான் லங்கை கூட புறப்பட தயாரா இருக்கேன்.
அப்படியே ஆகட்டும் மகாராஜா.
வாழ்க மகாராஜா.
மகாராஜா, மகாராஜா, உங்க நண்பரான ஸ்ரீலங்கா மகாராஜா தரம்பால்.
என்னாச்சு அவருக்கு?
மகாராஜா, நீங்க இங்க இருந்து அங்க போகணும்னு எந்த அவசியமும் இல்லை. ஏன்னா உங்களோட நண்பர் மகாராஜா தரம்பால் அவருடைய மனைவி முன்முனோட நம்ம தர்பாருக்கு ஏற்கனவே வந்துட்டாங்க மகாராஜா.
என்ன, அவங்களே இங்க வந்துட்டாங்களா? மகாராஜா தரம்பால் இங்க வந்திருக்காரா? ரொம்பவே சந்தோஷமான விஷயம். மகாமந்திரி, லங்கையோட மகாராஜா தரம்பால் அவர்களுக்கு ராஜ மரியாதையோட நம்மளோட இந்த அரசவைக்கு அழைச்சிட்டு வாங்க.
அப்படியே ஆகட்டும் மகாராஜா.
ஏ, பூவை போடாதீங்க, இருங்க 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 இருங்க. பூ காஞ்சி போகலை. ஒரு வேளை காஞ்சி போயிருந்தா அந்த காஞ்ச இதழ்கள் காலில் பட்டு என் ராணிக்கு காயமாயிருக்கும். ராணி, உங்களுக்கு எதுவும் அடிபடலையே?
இல்ல.
என்ன சொல்றாரு இவரு? ஒரு பூவால எப்படி ஒருத்தருக்கு அடிபட முடியும்? பூவால இப்படி ஆகலான்னு நான் சௌதாமினி விஷயத்துல நினைச்சதே இல்லையே. நான் நிறைய தடவை சௌதாமினி மேல இந்த மாதிரி பூவை தூக்கி போட்டிருக்கேன். அவளும் எனக்கு அடிபடும்னு சொல்லவே இல்லையே.
எங்களுக்கும் தெரியாது குருவே.
அது என்னன்னா குருஜி, வாழ்க்கையில ஒரு தடவை கூட சௌதாமணி தேவி மேல பூவை போடுற பாக்கியம் எங்க ரெண்டு பேருக்குமே கிடைக்கலையே.
எந்த ஒரு செய்தியும் அனுப்பல, என்ன தொடர்பு கொள்ளவும் இல்ல. நேரடியா என்ன பார்க்க நீங்க ரெண்டு பேரும் இங்க வந்திருக்கீங்களே, சொல்லுங்க லங்கையோட மகாராஜா, நான் உங்களுக்காக இப்ப என்ன செய்யணும்னு சொல்லுங்க.
எக்க திக்க துன்னா பார்த்துக்கணும்.
மகாராஜா தரம்பால் என்ன சொல்றாருன்னா, ஒரு நண்பர் இன்னொரு நண்பர் எப்படி பார்த்துப்பாரோ அதே மாதிரி உங்களையும் எங்களை நல்லா பாத்துக்க சொல்றாரு.
ஓ,
கண்டிப்பா அந்த மாதிரி தான் உங்களை பாத்துக்க போறேன். இவர்தான் என்னோட நெருங்கிய நண்பர் லங்கையோட மகாராஜா தரம்பால் அவர்கள்.
இவங்க என்னோட மனைவி ராணி முன்முன்.
வணக்கம்.
ரொம்ப அழகா இருக்காங்க.
நண்பரே தரம்பால், இந்த அரசவையோட மாணிக்கத்தை, அதாவது என்னோட சிறப்பு ஆலோசகர் பண்டிதர் ராமகிருஷ்ணாவை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன்.
வணக்கம் மகாராஜா தரம்பால் அவர்களே. வணக்கம் மகாராணி முன்முன்.
வணக்கம் ராமகிருஷ்ணா. எக்கா திக்கா துன்னா.
மகாராஜா என்ன சொல்றாருன்னா, அவரு பண்டித் ராமகிருஷ்ணா அவர்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்காரு.
மிக்க நன்றி மகாராஜா, மிக்க நன்றி.
அப்புறம் இவர்தான் எங்களோட ராஜகுரு ஆச்சாரியார் தத்தாச்சாரியார்.
வணக்கம் ராஜகுரு.
வணக்கம் ராஜகுரு அவர்களே.
ராஜ ம்.
குருஜி வணக்கம் சொல்றாங்க.
வணக்கம் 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 மகாராஜா தரம்பால்.
வணக்கம் வணக்கம். இவங்க தில்ஷான் கௌஷல் ரெண்டு பேருமே எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க, முக்கியமானவங்களும் கூட. எக்கா துக்கா துன்னா பண்ணிடுவாங்க.
நீங்க என்ன சொல்றீங்க?
அது வந்து குருஜி, மகாராஜா இவங்க ரெண்டு பேருக்கும் வேலைன்னு ஏதாவது ஒண்ணு கொடுத்தாருன்னா அதை வெற்றிகரமா முடிச்சிருவாங்களாம்.
அப்படியா? எனக்கு தனிமணி இருக்கிற மாதிரி.
வணக்கம் குருவே.
ஆஹா, எல்லா வளமும் பெற்று வாழ்க. ரொம்ப அழகு. இன்னைக்கு எனக்கு புரிஞ்சிடுச்சு.
என்ன புரிஞ்சிச்சு குருஜி?
நிலக்கரி சுரங்கத்துல தான் நமக்கு வைரம் கிடைக்குங்கிற விஷயம் எனக்கு இப்பதான் புரியுது.
எக்கா திக்கா தொன்னா.
எனக்கு புரியல மகாராஜா.
குருஜி, மகாராணியை நீங்க புகழ்ந்ததுக்கு மகாராஜா உங்களுக்கு நன்றி சொல்றாரு.
என்னால மகாராணிய வாழ்நாள் முழுக்க புகழ்ந்துகிட்டே இருக்க முடியும். ஏன்னா அவங்களோட அழகு அவ்வளோ.
எக்கா திக்கா தொன்னா.
மகாராஜா என்ன சொல்றாருன்னா, அவருக்கு கவலையா இருக்குன்னு தான் மகாராணிய கூடவே கூட்டிட்டு வந்தாருன்னு.
ராணிய பத்தியா?
லங்காவை பத்தி யாராவது கூட்டிட்டு ஓடிட்டாங்கன்னா?
லங்காவையா?
ராணிய. ராணி இல்லாம என்னால இருக்க முடியாது.
இப்போ என்னாலையும் இருக்கவே முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா மகாராஜா தரம்பால், உங்க மனைவி மேல உங்களுக்கு இருக்கிற காதலை புரிஞ்சுக்க முடியுது. அப்புறம் லங்கைய பத்தின கவலை உங்களுக்கு வேண்டாம். உங்களுக்கு உதவி எப்ப தேவைப்பட்டாலும் நான் இருக்கேன்.
நண்பா, நான் உங்ககிட்ட தனியா பேச விரும்புறேன்.
கண்டிப்பா மகாராஜா, கண்டிப்பா வாங்க.
மகாராஜ கிருஷ்ணதேவராயர் மகாராஜ கிருஷ்ணதேவராயர்
வாழ்க! வாழ்க!
எவ்வளோ அழகு! அழகே பொறாமப்படுற அழகு.
இருங்க இருங்க மகாராணி, கூர்மையா ஏதாவது இருக்க போது ராணி காயப்பட்டுருவாங்கல்ல. ராணி, ராணி இப்போ உட்காருங்க.
மகாராணி திருமலம்பா, மகாராணி முன்முன் பல கலைகள்ல திறமை வாய்ந்தவங்க.
ஆமா, என்னுடைய ராணி யுத்தத்திலையும் நல்ல திறமையானவங்க, சங்கீதத்திலையும் நடனத்திலையும் நிபுணர். அது மட்டும் இல்லாம இவங்க எந்த அளவுக்கு நல்ல ஓவியர்னா யாரை வேணாலும் சுலபமா வரைஞ்சிருவாங்க.
காத்த கூடவா?
காத்தோட ஓவியத்தை ஏக்கா தேக்கா தொன்னா.
காத்தோட ஓவியத்தை ராணிக்கு கண்ணை கட்டி விட்டா கூட அழகா வரைவாங்க.
பிரமாதம் பிரமாதம் பிரமாதம்.
இருக்கிற அத்தனை கலைகளையும் கத்துக்கிட்டாங்க. அத்தனையும் கத்துக்கிட்டு மிச்சம் எதுவும் இல்லாததுனால ராணி முன்முனிப்போ என்ன திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. என்னோட மகாராணி ஆயிட்டாங்க.
ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டாங்க.
அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு உயிரை கொடுத்து கத்துக்கிட்ட அத்தனை கலைகளையும் இல்ல, எனக்காக தியாகம் பண்ணிட்டாங்க.
விட்டுட்டாங்களா? ஓ,
அதனால தான் என்னோட ராணி எனக்கு உயிர். அதனால தான் இவங்களை என் கூட இங்க அவங்களோட பல நாள் வேண்டுதலை நிறைவேற்ற என்னோட நண்பனான கிருஷ்ணதேவராயர்கிட்ட கூட்டிட்டு வந்திருக்கேன்.
என்ன வேண்டுதல் நண்பா?
ராணியோட தங்கச்சி நடக்கும்போது தடுக்கி விழுந்துட்டாங்க. அவங்க எலும்புகளோட நிலைமை முன்ன மாதிரி இல்ல,
மொத்தமா மாறிடுச்சா என்ன?
இல்ல உடஞ்சிருச்சு.
ஓ,
அதனால தான் ராணி அவங்க தங்கச்சி சீக்கிரமா குணமாகணும்னு திருப்பதி கோயிலுக்கு போகணும்னு வேண்டிக்கிட்டாங்க. அதனால தான் நாங்க இப்ப திருப்பதி கோயிலுக்கு போக போறோம்.
சரி நண்பா, அப்போ மகாராணி திருப்பதிக்கு போகணும்னு வேண்டி இருந்தாங்கன்னா அதை நிறைவேத்திக்க அவங்களே திருப்பதிக்கு போகலாம் இல்லையா?
இல்ல, அவங்களால போக முடியாது. ஏன்னா போற வழியெல்லாம் கல்லா இருக்கும். ராணியோட பாதம் ரொம்ப மென்மையா இருக்கும். அடிபட்டுருச்சுன்னா, கால் சுளுக்கிடுச்சுன்னா வேண்டாம் வேண்டாம், வேண்டவே வேண்டாம்.
மகாராஜா தரம்பால் தன்னோட ராணிய தன்னோட உயிரை விட அதிகமா நேசிக்கிறாரு. ஒரு தடவை என்னாச்சுன்னா, பக்கத்தூர்ல மகாராஜா ஒருத்தர் ராணிய வச்சு நகைச்சுவை பண்ணிட்டாரு.
அப்புறம் என்னாச்சு?
அப்ப மகாராஜா அவரோட சாம்ராஜ்யத்துல தாக்குதல் நடத்தி அவரை தோக்கடிச்சு அவங்க சாம்ராஜ்யத்தையும் எடுத்துக்கிட்டாரு. அவர் பாவம் இப்ப எங்க எப்படி இருக்காருன்னே தெரியல.
இதுக்காகலாம் இவ்வளோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஏக்கா தேக்கா தொன்னா. ஒருவேளை அந்த ஆள் என் கையில கிடைச்சான்னா யானை பாதத்துக்கீழ போட்டு மிதிக்க விடுவேன்.
அட கடவுளே!
என்னோட ராணி மனசுக்கு சின்னதா வலிச்சா கூட நான் உயிரோட இருக்கிறதுக்கு அர்த்தமே இல்லாம போயிடும். என்னோட ராணி யாராவது துன்புறுத்துனாங்கன்னா அப்படி பண்றவங்கள நான் மொத்தமா வேரோட அழிச்சிருவேன். அது என் சகோதரனா இருந்தா கூட நான் சும்மா விட மாட்டேன்.
அண்ணனை கூட விட மாட்டாரா? நான் ஏமாத்திரம்.
அதனால தான் நான் பூஜை பண்றதுக்காக போறேன்.
பக்கத்து ராஜ்யத்துல தாக்குதல், யானையை விட்டு மிதிக்க வைக்கிறது. <laughs> உங்களோட காதல் ரொம்ப பயங்கரமா இருக்கு மகாராஜா தரம்பால் அவர்களே.
நான் கூட அந்த ஏகபத்னி விரதன் பகவான் ஸ்ரீ ராமர் மாதிரி ஒரே ஒரு மனைவியோட வாழலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
<laughs> எப்படிப்பட்ட காதல் மகாராஜா! மகாராணி முன்முன், மகாராஜா தரம்பாலுக்கு உங்க மேல இருக்கிற காதலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவரோட உயிரை விட அதிகமா மகாராஜா என்ன அவரோட உயிரா பாத்துக்கிறாரு. இருக்கிற எல்லா வேலையும் விட்டுட்டு எப்ப பாரு என் கூடவே தான் இருப்பாரு. அவர் கையால் அவரே எனக்கு ஊட்டி விடுவாரு. ஒருவேளை பாதம் முழுக்க கல்லா இருந்ததுன்னா என்னை அப்படியே தூக்கிட்டு நடந்து போவாரு.
ஆஹா, நானும் அதையே பண்றேன்.
அப்பப்பா அவரு என் கூந்தலையும் அலங்கரிப்பாரு.
அருமை, மிக அருமை. மகாராஜா தன்னோட அன்பை இப்படிதான் வெளிக்காட்டுவார் போல. நானும் என்னோட மகாராணிகளை ரொம்பவே காதலிக்கிறேன்.
மகாராஜா, நீங்க என்னுடைய நம்பிக்கைக்குரிய நண்பர். ஆனாலும் உங்ககிட்ட எனக்கு ஒரு கோரிக்கை இருக்கு. ஒரு 3 நாளுக்கு நான் கோயிலுக்கு போயிட்டு வர வரைக்கும் என்னுடைய ராணிய பத்திரமா பார்த்துக்கோங்க.
ஆஹா, நான் என் வாழ்க்கை முழுக்க கூட பார்த்துக்க தயாரா இருக்கேன்.
மகாராஜா தரம்பால், நீங்க கவலை இல்லாம போங்க. நான் உங்களுக்கு வாக்கு தரேன். உங்க மகாராணிய நாங்க ரொம்ப நல்லாவே பாத்துக்கிறோம். நான் என்னோட தங்கச்சிக்கு எதுவும் ஆக விட மாட்டேன்.
நீங்க சொன்ன வார்த்தையில எனக்கு ஹெக்கா துக்கா துன்னாதான்.
அதாவது உங்களை ரொம்ப நம்புறேன்னு சொல்றாரு.
நான் என்னை விடவும் உங்களை தான் அதிகமா நம்புறேன். ஆனா ஒரே ஒரு விஷயம்,
மகாராணி சின்னதேவி, அது நீங்க மகாராணி முன்முனுக்கு இந்த அரண்மனையில உருவாக்கி இருக்க புது அறையை காட்டுறீங்களா? சீக்கிரமா அதை காட்டி கூட்டிட்டு வாங்க.
ராணி முன்முன், வாங்க, நாங்க உங்களுக்கு எங்க அரண்மனையை காட்டுறோம்.
ராணி அப்பப்போ ஹெக்கா திக்கா துன்னா ஆயிடுவாங்க.
அப்படின்னா அவங்க 1 2 3ல இருந்து ஆரம்பிப்பாங்களா?
ராணி அப்பப்போ ஒரு மாதிரி ஆயிடுவாங்க.
ஓ,
அப்படி நடக்கும்போது அவங்க அவங்களாவே இருக்க மாட்டாங்க. மொத்தமா ஆளே மாறி போய் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது.
இத பல்வகை ஆளுமை நோய்னு சொல்லுவாங்க. இது ஒரு விதமான மனநோய். ஆனா இதுக்கு மருந்து இருக்கு.
பண்டித ராமகிருஷ்ணா, நீங்க என்ன சொல்ல வரீங்க? ராணிக்கு மனநிலை சரியில்லைன்னு சொல்ல வரீங்களா?
ராணியோட மனநிலை சரியாதான் இருக்கு. ராணியோட மனநிலை கண்டிப்பா சரியாதான் இருக்கு. ஆனா பண்டித் ராமாவும் சரியாதான் சொல்றாரு. அப்பப்போ அது நடக்கும். இப்ப நல்லா தான் இருக்காங்க. கொஞ்ச நாளா அப்படி எதுவும் நடக்கல. ஆனா
இத்தனை நாள் ஆகலன்னா பெருசா ஏதோ நடக்க போகுது.
எக்கா தெக்கா துன்னா.
மகாராஜா தரம்பால், நீங்க மகாராணிய பத்தி எந்த கவலையும் பட வேண்டாம். என்ன நம்புங்க.
என்னோட நண்பன் என் கூட இருக்கும்போது நான் எந்த கவலையும் இல்லாம போயிட்டு வருவேன்.